பதவி பெற்று பதவி யாரு உனக்கு முதலமைச்சர் பதவி கொடுத்த அம்மா ரெண்டு தடவை எனக்கு கொடுத்தாங்க அம்மா நல்ல நிலைக்கு வந்த திருப்பி நானே கொடுத்துட்டேன் சின்னம்மா ஒரு தடவை மூணாறு முறை எனக்கு கொடுத்தாங்க திரும்பி கொடுத்துட்டேன் சின்னம்மா தானே உன்னை முதலமைச்சர் ஆகினாங்க என்ன சொன்ன அவங்கள எப்படி வந்து சின்னம்மாட்ட வந்து ஊர்ந்து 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 போய் நீ பதவியை வாங்கின இப்ப நம்பிக்கை தரும் ஒரு மனிதனுடைய நம்பிக்கை துரோகத்தை இப்படி அப்பட்டமாக சொல்லுகின்ற உலகத்திலேயே ஒரு ஆள் யாரு உலகத்திலேயே பிரிந்த சக்திகள் பிரிந்த கட்சிகள் இணைய கூட சொல்ற ஒரே ஆளு